ஒரு முப்பது வயதுடைய பெண்மணி அருணா மெட்ரோ வேலைக்கு செல்வதற்காக காலை பேருந்தில் பயணம் செய்கிறாள். தூய சாம்பல் நிறச் சாலை, அலுமினிய கிரே சுடிதார், கண்களில் சோர்வும் உள்ளத்தில் அமைதியும். ஒரு மெழுகுவர்த்தி போல மெதுவாக வாழும் அவளுக்கு எதிரே சிரித்துக்கொண்டே நிற்கும் ஆதித், முப்பத்தி ஒன்று வயது, பெரிய நிறுவனத்தில் தொழில்நுட்ப ஆலோசகர். கோபி கடை அருகே தினமும் சந்திக்கத் தொடங்கும் அருணா மற்றும் ஆதித் இருவரும் பரிசுத்தமான நட்பில் பழகத் தொடங்குகிறார்கள். காஃபி டேபிள் அருகே சிரித்தபடி பேசும் இருவரும் பிஞ்சு காதலின் தொடக்கம். ஒரு மழைக்கால சந்திப்பு. அருணா பலீச் நீலம்பிரலாவுடன் நின்று கொண்டிருக்க ஆதித் சென்று அவளுடன் பகிர்கிறான். அவர்கள் சிரித்தபடி ஒரு சின்ன ஹல்டிங் ஷெட்டரின் கீழ் மெளனமான காதல் வரிகள் நெஞ்சில் எழுதப்படுகிறது. இருவரும் தங்கள் வீட்டில் கூறுகிறார்கள். ஆதித்தின் அம்மா, அவ பசங்க மாதிரி இல்லடா, குடும்ப பொண்ணு மாதிரி இருக்கு என்று சொல்கிறார். அருணாவின் தந்தை, காத்திருந்த காதல்தான் நீங்க இருக்கீங்க போல என்று மெதுவாக அங்கீகாரம் கொடுப்பது. குடும்பத்திலிருந்து வரும் கல்யாண அழுத்தம், வாழ்க்கை நோக்கங்கள், வேலை சிக்கல்கள், இருவரும் தனித்தனியாக பிரிந்து சில வாரங்கள் செலவிடுகிறார்கள். பசுமை நிற அபார்ட்மெண்ட் பால்கனியில் அருணா கண்களில் நீருடன் நின்றபடி, நம்ம பாசம் இதுவரைதான் நானே நா. ஆதித் மெட்ரோ ஸ்டேஷனில் காத்திருக்கும் அருணாவிடம் விரைந்து வந்து, நம்ம வாழ்க்கையில எல்லாம் சரியாக வைக்க முயற்சிக்கலாமே என்கிறான். இருவரும் கண்களில் துளிகள், நெஞ்சில் நிம்மதி, காதல் மீண்டும் உறுதியாகிறது. மணமக்கள் ஒரே மேடையில் கொஞ்சம் பதட்டமும் நிறைய உற்சாகமும். மெழுகுவர்த்தி ஒளியில் அருணாவின் சிரிப்பு, ஆதித்தின் கண்களில் கண்ணீர். வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் ஆரம்பம். இரண்டு ஆண்டுகள் கழித்து அவர்கள் வீடு கிச்சனில் கூச்சலிடும் அருணா, வேலை அலுப்பில் இறங்கும் ஆதித். வாதங்கள், கண்கலங்கல்கள், ஆனால் இரவில் ஒரே படுக்கையில் கை கோர்த்து உறங்கும் அந்த காதல். அருணா ஒரு குழந்தையுடன் விளையாடும் அழகிய தாய். ஆதித் பின் நின்று பார்த்துக் கொண்டிருப்பதோடு, நீங்க இருவரும் தான் என் உலகம் என்கிறார். காதலுக்கு ஒரு புதிய வடிவம், பெற்றோராக நடக்கும் வாழ்க்கையின் நேசம். இருவரும் வீட்டின் மாடியில் நின்று பழைய புகைப்படங்களை பார்ப்பது. காதல் என்பது ஒரே நேர்த்தியான மெழுகுவர்த்தி இல்ல, ஒவ்வொரு நாளும் ஒளி கொடுக்கும் போராட்டமே. வாழ்க்கையில் காதலும் குடும்பமும் தான் உண்மையான காதலின் பரீட்சை. அந்த பரீட்சையை வெற்றிகரமாக வாழ்வதே ரொமான்ஸ்.